இல்ல, இல்ல, அவங்களுக்கு.
To a round sound.
எடுத்து விடு மணியம். கவுண்டிங் ஓடுது, அதை எடுத்து விடு. டிஸ்பிளே ஆஃப் பண்ணு.
And again, my warm welcome to our distinguished President TDMNS, Joint Secretary of TDMNS, Secretary and Correspondent, DMNS Matriculation Higher Secondary School, and the chief guest, our Honorable Mayor, special invitees, governing board members.
இங்க பாருங்க.
AJ Selvadarshana, she is receiving the cash award of 2000. Science, centum in business maths, and full attendance in 11th standard. And overall, she has been awarded with a cash award of 8,000 years. And it has been followed to be honored to Mrs. P. Revati with the years of 17 years. By to honor V. Inigo Cardoza, the year of 14 years. Followed by Mrs. M. Gauri Nitya, the years of 12, being followed by Mrs. S. Thangalakshmi, with the years of experience of 12 years. Being followed by C. Valarmati, and she has been honored here with the years of 9 years of experience.
இங்க பாருங்க மேடம். ரைட், அடுத்து நீங்க எடுங்க. மேடம், லைட்டாக இங்க பாருங்க. அடிங்க. ரெடியா இருங்க, நான் பார்க்க நான்
Mrs. S. Sugandhi, she has been honored here with the years of 7 years.
பாருங்க.
Mrs. P. Durgeshwari, she has been honored here with the experience of 7 years.
Madam, இங்க பாருங்க.
Years of 3 years of experience, followed by P. Anushia for the years of 2 years of experience. Been honored here for the year experience of
இது 30வது வருஷம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர், 1200 பேர் படிக்காங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுக்கு மேலே அதை நடத்துகிறவோட அந்த கஷ்டம் அதான் தெரியும். இப்போ நம்ம ஏற்கனவே அவர் நம்ம மறைந்தவரும் மனசாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிவமணி அவர்கள் பேரில் உட்பட்டு உள்ளது. நாடார் சங்கம் எடுத்து நடத்தினாலும் அனைத்து சமுதாயமும் ஜாதிக்கு அப்பாற்பட்டு அனைவருமே கல்வி கற்கும் இடம். இந்த கல்வி ஒன்று தான் நம்மளோட அசைக்க முடியாத சக்தி. நம்ம முன்னாள் அதான் மறைந்த அவர் காமராஜ் அவர்களாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருந்த காலத்திலேருந்து இப்போ நம்மளோட முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையிலும், ஏன்னா நம்ம ஒரு குடும்பம் ஒருத்தரோட வாழ்வாதாரம் உயரும்னா அந்த கல்வி இருந்தால் அடுத்த ஜென்ரேஷன் அவங்களோட குடும்பமே வாழ்வாதாரமே மாறிடும். அந்த வறுமையிலேருந்து மாறுறதுக்கு ஒரு அடித்தளம் அதான். அந்த சொத்தை நம்ம இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட வயசு வரைக்கும் நம்மகிட்ட இருந்து அசைக்க முடியாது, எடுக்க முடியாது. கல்வி கண்டிப்பாக கற்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு 10ஆம் கிளாஸ் மட்டும் எப்படியாட்டு படிச்சிருங்க, அதோட நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிடலாம்னு நினைப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. படிக்கிற பிள்ளைங்களுக்காண்டி சொல்கிறேன் இந்த கருத்து. நீங்கள் 70 வயசோ 80 வயசோ 90 வயசோ இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட வயசு வரைக்கும் வாழ்கிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு நிறைய வசதி வந்துட்டு, இப்போ நாங்கள் வளர்ந்து வர்ற காலம், நம்ம உங்களுக்கு ஒரு ஒரு ஆளை பேச கூப்பிட்ட மேடம் சொன்ன மாதிரி நாங்கள் வளர்ந்து வர்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் தான். வீட்டுக்குள்ளே ஃபோனை சொல்லிடலாம், அதாவது லேண்ட்லைன் ஃபோன், அந்த சுற்றுற ஃபோன் தான் இருக்கும். செல்ஃபோன் கிடையாது, பேஜர் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த காலத்தில் தான் வாழ்ந்து வந்தோம். பஸ்ஸு மதுரைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோடே ரெண்டு சைடும் ஆலமரமாக இருக்கும், சும்மா சிங்கிள் ரோடாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து தெரியாது. இப்போ ஒரு 25 வருஷம் இல்லை ஒரு 20 வருஷத்துக்கு உள்ளவங்களுக்கு பிறந்து வளர்ந்து இப்போ டீனேஜாக இருக்கிறவங்க, இப்போ படிக்கிறவங்களுக்கு எப்படி இருந்தது ஊர் அப்படின்னா இப்படி தான் இருக்குன்னு நினைப்பாங்க. இல்லை, நம்ம மண் ரோட்டில் இருந்து தார் ரோட்டுக்கு வந்து நம்மளோட அடிப்படை ஒரு ஒன்றா தேடி தான் தமிழ்நாடு முன்னேறி கொண்டு வந்துட்டுருக்கு. இதுக்கு எல்லாமே நம்ம காரணம் வந்து நம்மளோட திராவிட மாடல் அரசாக இருக்கலாம், முன்னாள் மறைந்த முதலமைச்சரும் இப்போ இருக்க முதலமைச்சராக இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு எவ்வளோக்குள்ளே வந்துட்டு இருக்குன்னு. இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பிள்ளைங்களுக்குள்ள அறிவுரை. இப்போ நம்ம வந்து 10th 12th படிக்க வைக்கோம். உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களோட கனவு நிறையா இருக்கும். என் பிள்ளையும் அடுத்த பிள்ளைங்கள மாதிரி படித்து பெரிய ஆளாக ஆயிட மாட்டேங்கிறாங்க. யார் யாருக்கு என்ன நிர்ணயம் உண்டோ, இது வரைக்கும் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஐபிஎஸ் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸரை பார்த்தீங்கன்னாலும் சரி, நம்ம மருத்துவர்களில் வேலை பார்க்குறது அரசாங்க அதிகாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்க, ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த சைன் பண்ணியிருப்பாங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி செஞ்சால் தான் வெற்றி. நம்ம என்னடா நம்மளால் முடியுமா, ஃபெயில் ஆயிடுவோம்னு இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு லைன் இருக்கும். அந்த கல்வி வந்து நம்மளோட அறிவை வளர்த்துக்கிடும். அறிவு வளர்த்தா மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ மார்க் எடுத்தால் தான் அந்த வேலை கிடைக்கும்னு சொல்லி மன தயக்கம் பார்த்து மனத்தயக்கத்தை தூக்கி வெளியே தூக்கி போடணும். போட்டாலே நம்மளுக்கு வெற்றி தான். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் எர்ணாவூர் நாராயணனாக இருக்கட்டும், இந்த மேடையில் உட்காந்துருக்க அனைவரும் என்னைய உள்பட இந்த பதவிக்கு வந்திருக்குன்னா முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் தான் வரும். சும்மா எடுத்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணணும். உங்களோட கடமை என்ன? இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களோட கடமை என்ன? நல்லா படிக்கணும், நல்லா விளாடணும். ஏன்னா இந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியே போயிருந்தேன், நிறைய ஆக்டிவிட்டி பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா மன தைரியம் எப்படி வரும்னா, நீங்கள் வந்து விளாண்டா மட்டும்தான் வரும். அது எந்த விளாட்டு, சைக்கிள் ஓட்டினா உடலில் எல்லா பாகமும் ஒர்க் பண்ண போகுது. அது மாதிரி எந்த விளாட்டு வச்சுருக்கீங்களோ அப்போ தான் மன தைரியம் வரும். உங்களோட போட்டியை சமாளிக்க முடியும். ஏன்னா போட்டி நிறைந்த உலகம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் பெற்றோர்கள் வந்து இந்த டியூஷன் போ, அந்த டியூஷன் போ அப்படின்னு அனுப்புகிற பிரயோஜனம் இல்லை. நான் என் பிள்ளைகளும் அப்படி தான் சொல்லி வளர்ப்பேன். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும், வந்தால் தான் நம்மளோட மன தைரியம் வரும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்லுங்கள், விளாட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா, பிள்ளைங்களா இருக்கிறவங்களுக்கு உங்கள் அப்பா அம்மா நல்லா நம்ம வந்து பேரை காப்பாற்றணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நீங்கள் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டு கீழ்ப்படியணும். சில சமயம் எரிச்சலாக வரும், படின்னு சொல்கிற எரிச்சலாக வரும், விளாட போகணுன்னு சொன்னாலும் எரிச்சலாக வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அவங்க உங்கள் வயசை கடந்து தான் வந்திருக்காங்க. எப்படி வளர்ந்தா நம்ம பையன் எப்படி இருப்பான், நம்ம எந்த இதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம், அது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற உதாரணத்துக்கு வச்சு விடுவாங்க. அதை நீங்கள் கேட்டு நடந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நல்லா சைன் பண்ணலாம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா அவர் உமர்சேகரனுக்கு தெரியும். எங்கள் அப்பா என்ன தான் அரசியல்வாதி எங்கெல்லாம் ரவுண்ட் அடித்தாலும் என்ன சொன்னாலும் சரி சரிப்பான்னு மட்டும்தான் சொல்லுவேன். அதில் நிறைய காரணம் இருக்கும். அவர் வந்து கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு, எங்கள் தந்தையார் ஊழியம் பண்ணிகிட்ருக்க வந்திருக்காரு. அது பாட்டு அப்படி தான் உதாரணத்துக்கு வளர்ந்தேன். அதை வந்து தான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், உங்களை டாக்டரோ ஒரு ஐஏஎஸோ போலீஸோ ஒரு அரசியல்வாதி ஆக்குறது. அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க பேரை பெருமைப்படுத்தலாம். இன்னார் மகன் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க, இன்னார் மகன் இப்படி வந்திருக்கான்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு பெருமை. இந்த சண்முகபுரத்தில் உள்ள சுற்றி உள்ள ஆட்கள் தான் இங்கே படிக்கும். பக்கத்து பக்கத்தில் இருந்து ஏரியா இருந்து படித்தாலும் நிறைய பேர் படிக்கும். நீங்கள் படித்து பெருமையாக வந்தால் எனக்கு ஒரு பெருமை. நான் ஒரு உதாரணம் பேப்பரில் பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஸ்கூல்லேருந்து ஒரு ஐஏஎஸோ டாக்டரோ வந்துட்டாங்கன்னா நம்ம அந்த ஸ்கூலுக்கு போகணும் ஆண்டு விழாவுக்கு, நம்ம ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அதாவது மதுரையை தூத்துக்குடியை தாண்டியாச்சுன்னா நம்ம ஊருக்காரன், மதுரையை தாண்டி தள்ளி போயிட்டோன்னா நாங்களாம் தென் மாவட்டக்காரன்னு சொல்லுவோம். சென்னைக்கு போயிட்டோன்னா நாங்களாம் தமிழ்நாட்டுக்காரன். தமிழ்நாடை விட்டு வெளியே போயிட்டாலே தமிழ்நாட்டுக்காரன் வரும். அதுக்கப்புறம் இந்தியனுங்கிற வார்த்தை வந்துடும். அதுதான் உதாரணம். நம்மளோட ஒற்றுமையை யாரும் உடைக்க முடியாது. அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் படிக்கணும். செல்ஃபோன் எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ மட்டும் பண்ணலாம். கண்டிப்பாக கேம்ஸ்னால் நீங்கள் இந்த வீடியோ கேம் விளையாடுறதை நான் சொல்லலை. செல்ஃபோனில் வச்சு தடவிட்டே இருந்தால் எந்த பிரயோஜனம் கிடையாது. கண்ணு தான் சோலி முடியும். இப்போ வர்ற பையன்கள் நிறைய பேர் பார்த்தேன். ஒரு சில பேர் சின்ன அவன் மிஞ்சி போனால் 7th standard தான் படிக்கணும், எல்லாம் கண்ணாடி போட்டிருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணமே நம்மளோட நடவடிக்கையாண்டி தான். ஏன்னா நம்ம ஊரில் வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும். தமிழர்கள் வந்து தைரியமான ஆட்கள், நம்ம ஊரில் உள்ளவங்க அதோட தைரியமான ஆட்கள். நம்மளோட உரிமை போகுதுன்னா நம்ம எவ்வளோ பெரிய கலவரத்தையும் பண்ணுவோம். ரொம்ப பாசக்காரங்க தூத்துக்குடிக்காரங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வருங்காலத்தில் இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். அது சாலை ஒரு பக்கம் நம்ம அடிப்படை தேவை, கான் வசதி அடிப்படை தேவை, மழை பெஞ்சா தண்ணி போகிறது அடிப்படை தேவை. நிறைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி மாற்றிருக்கேன். அது ஏன் இந்த ஐடியா வந்துச்சுன்னா, ஸ்கூலில் விழாவுக்கு போக சொல்லியும் சரி, நிறைய தெரு நம்ம ஊரில் 20 அடி சந்து இருக்குது. சமூக ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா 4 அடி 5 சந்து இருக்குது. இருந்தாலும் அந்த பகுதியிலாம் வந்து ஒரு 8 வயசு 10 வயசு பிள்ளைங்கள்லாம் வீட்டு முன்னாடி அவங்களோட சேஃப்டியை கணக்கு பண்ணி சும்மா செட்டில் காக்கு சும்மா பாலை வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. அதில் தான் ஒரு ஐடியா வந்து கிட்டத்தட்ட 206 பார்க் சைடு இருந்தாலும் அது நிறைய புதர் மண்டியாக இருந்தது. அதில் ஒரு 53 பொதுமக்களுக்கு பயன்பாட்டு கொடுத்துருக்கோம். அதிலே லாடரை ரெடி பண்ணேன். ஏன்னா வீட்டில் அம்மா அப்பா முன்னாடி ஒரு வீட்டில் 10 பேர்னா வாழ்ந்தோம். இப்போ 2 பேர் ஒரு ஆள் தான் இருக்காங்க. நம்மளோட பிள்ளைங்களை வந்து நீங்கள் எவ்வளோ கேர் பண்ணி விடுவீங்கன்னு தெரியும். அதனால் அதுக்குள்ளே வந்து அது செட்டில் காக்டாக இருக்கட்டும், ஆண் பெண்ணு விளாண்டாலும் சரி அவங்களுக்கு ஒரு சேஃப்டி இருக்கட்டும்னு சொல்லி ரெடி பண்ணி விட்ருக்கோம். பீச்லேயும் அதேமாதிரி தான். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களோட இப்போ நான் பண்ணுற வேலை இன்னும் 2-3 வருஷம் கழித்து தெரியும். தூத்துக்குடியில் நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன் உருவாங்க, எல்லாருமே பிரிஸ்காக இருப்பாங்க. பக்கத்து ஊரை நம்ம ஜெயிச்சு முன்னாடி போயிடுவோம். அதோட லாங் டேர்ம் இன்னொரு 10 வருஷம் 25 வருஷம் கழித்து தூத்துக்குடி எப்படி இருக்குமோ அதேமாதிரி தான். அதுதான் உங்களோட அடித்தளம் போடுறீங்க. நீங்கள் இந்த படிப்பில் 12th முடிப்பீங்க. அது காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலோ மெடிக்கல் காலேஜோ நம்மளோட தரம் வாரியாக மார்க் வாரியாக கிடைக்க போகுது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா வேறு இருக்குது. அதில் 7.5 முதல் பட்டதாரி இருக்குது. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறையா போகிறோம். ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம நாட்டுக்கு, அந்த நாட்டுக்குன்னா முதல்ல நீங்கள் தூத்துக்குடிக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும். அடுத்து உங்களோட பெருமை நீங்கள் படித்து வந்தீங்கன்னா தூத்துக்குடி தான் சேரப்போகுது. உங்களால் என்ன முடியும்? இப்போ நாங்கள் இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க. நம்ம வீட்டில் உள்ள குப்பையை வந்து தூத்து வெளியே தூக்கி போட்டுருவோம். அதுக்கப்புறம் காலைல அதை எடுக்கிற நிறைய கஷ்டம். அதில் கேரி பேக் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு தான் நான் ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு மரம், நீங்கள் மரம் வைக்கலாம். மரம் வைக்கிற அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மரம் நான் வந்தோன்னே வச்சுருக்கேன். நானாக 5 லட்சமும் நானே நட்டேன்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ளே யூனிட்டியை எல்லாத்தையும் கூட்டி வச்சு நடத்திருக்கோம். நகர மக்கள் வந்திருக்காங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அண்ணன் வந்து பனை விதை எப்படி 1 கோடி விதை தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டாரோ, இந்த ஸ்கூல்லையும் நட்டுறதுக்கு அன்றைக்கி தேதி கேட்டாங்க, என்னால் வர முடியல. அப்படி இப்போ அந்த 1 கோடி மரத்தில் 1 கோடி வந்துடுமா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் எழுப்பக்கூடாது. 1 கோடி யாராலையும் பண்ண முடியாது. அந்த 1 கோடி வந்து போட்டால் அதில் வந்து 50 லட்சம் வந்தாலும் லாபம் தான், ஒன்றுமே இல்லாததுக்கு. அதே மாதிரி தான் வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, அந்த மரம் வளர்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு மரம் வளர்ந்தோன்னே அது நிழல் தரும், பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முடங்கக்கூடாது. திருப்பி நீங்கள் முடங்கிட்டு அதை யோசிக்கவே வேண்டாம். அடுத்தது ஒரு வழி பிறக்கும், அதுதானே பார்த்துக்கலான்னு வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்கள். நம்ம ஊரில் உள்ளவங்களாம் ஸ்மார்ட்டாக இருக்குங்கிறத என்னோட கருத்து. மாணவ மாணவியர்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கீங்க. அப்பா அம்மாவுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன இருக்கோ கண்டிப்பாக அது நடக்கும். படிக்கிறதும் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலையும் எல்லாம் செஞ்சு நம்மளோட நகர மக்களையும் வாழ்வாதாரத்தையும் உயர்த்த வேண்டும். இந்த பள்ளி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் டீச்சர் இருந்தாலும்.